அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ மிகைத்தவன் நுணுக்கமானவன், நாங்க கேள்வி கேட்க இயலாது. மன்னிச்சாலும் ஓரைட்ல உள்ளது, நீ தண்டிச்சாலும் உனக்கு அது உரிமை இருக்குது. நான் இது விஷயமா நான் பேச மாட்டேன், இவர்கள் விஷயமாக நான் எந்த ஒரு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், இவ்வளவு ஈசா நபி சொல்லிடுவாங்க. இதுல என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, அதாவது ஈசா நபி ஈசா நபி அல்லாஹ்வுக்கு பதில் சொல்றாங்கல்ல, பதில் சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இதுதான் பாயிண்ட். நான் அவங்களோட இருந்த வரைக்கும் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னை வந்து மரணிக்க செய்த பொழுது, பலம்மா தவப்பைத்தனி, மரணிக்க செய்த பொழுது நீ கண்காணி, நீ தான் கண்காணிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு அர்த்தம் செய்வதா, என்னை கைப்பற்றிய போது நீ கண்காணித்தாய்ன்னு அர்த்தம் செய்வதா? இந்த பலம்மா தவப்பைத்தனிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் செய்தால் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சர்ச்சை வரும். அதை வச்சுக்கிட்டு ஈசா நபி மூத்தாயிட்டாங்கன்னு ஒரு சார் என்ன செய்வாங்க, வாதம் பண்ணுவார்கள். எப்படி அந்த கருத்து வருது? ஈசா நபி அல்லாஹ் கேட்கிறான், என்ன கேட்கிறான்? நீ என்ன சொன்னேன்னு கேட்கிறான். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் சொல்லல, நான் நான் இருந்த வரைக்கும் அவங்கள கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் இருந்த வரைக்கும் நான் கரெக்டா கண்காணிச்சுட்டு இருந்தேன், என்னை எப்ப மேல தூக்கிட்டு போயிட்டியோ அதுக்கப்புறம் நான் கண்காணிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப கைப்பற்றிய போதுன்னு அர்த்தம் செஞ்சோம்னு சொன்னா இப்படி வருது. ஆனால் இந்த மரணித்த போதும் அதுக்கு அர்த்தம் செய்யணும். சில பேர் சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஈசா நபி பலம்மா தவப்பைத்தன்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்னு கேட்டா, என்னை மரணிக்கிற வரைக்கும் நான் கண்காணிச்சுட்டு இருந்தேன், என்னைய மரணிக்க செஞ்ச பிறகு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாரு நம்ம சொல்றோம். அவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னு கேட்டா, என்ன யாரு மரணிச்சு விட்டார்கள் அந்த அர்த்தம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னு கேட்டா, ஈசா நபி மரணிக்கவில்லை என்று வைத்துக் கொள்வோம் பேச்சுக்கு அவங்க சொல்றாங்க, இது அவங்க வாதம். ஈசா நபி மரணிக்கவில்லை, திரும்பி வருவாரு என்று வைத்துக் கொள்வோம். அப்படி வைத்துக் கொண்டோமையானால் மறுமையில அல்லாஹ் கேட்கிறான். கேட்கும் போது இவங்க இவங்க நிலைமை எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லுவாரா? திருப்பி வந்து பார்த்துருவார்ல, கைப்பற்ற கைப்பற்றிட்டு போயாச்சு, போயிட்டு அங்கே இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. நம்ம நம்பிக்கை பிரகாரம் என்ன செய்வாரு? திரும்பி ஒருக்கா வருவாரு. வரும்போது இந்த உலகத்துல உள்ளதெல்லாம் பார்ப்பாரு. அவர் கடவுளுடைய மகன் சொன்ன செய்திலாம் அவருக்கு தெரியும். பூமிக்கு என்ன தெரிஞ்சு வரும்ல, அவர் யார் யாரெல்லாம் அவருக்கு சர்ச்சு கட்டினது, கோயில் கட்டினது அதனால பார்க்கத்தானே செய்வாரு. அப்ப அவரை வந்து கடவுளாக்குனது, கடவுளுடைய மகன் சொன்னது, அவங்க அம்மா வணங்கின செய்திகள்லாம் அவருக்கு தெரிஞ்சு போயிடும். அப்படி இருக்கிற நேரத்துல மறுமையில எல்லாம் கேட்கும்போது அது ஏன் எனக்கு தெரியும் சொல்லுவாரு? அவரே தெரியுமே, தெரிஞ்சிருக்கல, ரெண்டாவது வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார்ல. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, மரணித்த போதுதான் அர்த்தம் செய்யணும். அவர் அப்ப மரணிச்சிட்டார், திரும்பி வரமாட்டார். அதனாலதான் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. பாயிண்ட் வழங்குறா உங்களுக்கு. மறுமையில எல்லாம் கேட்கும் போது அவர் இன்னொரு தடவை வந்து இருந்தாரே ஆனால், அதாவது இப்ப நம்ம உயர்த்தப்பட்டார் நம்ம நம்புறோம். கியாமத்து நாள்ல வருவார்ல, நெருக்கத்துல வருவார். வந்து கொஞ்ச நாள் இந்த உலகத்தில் இருப்பார். இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யும்? உலகத்தில் உள்ள எல்லா செய்தியும் அவருக்கு தெரியும். யார் யாரு தன்னை கடவுள்னு சொன்னா, யார் யார் தன்னுடைய அம்மா கடவுள்னு சொன்னா, எப்படி எல்லாம் நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க, இந்த விவரங்கள் பூராம ஈசா நபிக்கு தெரியும். அதுக்கு பிறகு மௌத்தா போறாரு. அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் அந்த விசாரணை நடத்துறான். அது விசாரணை நடத்தும் போது அவருக்கு என்ன தெரியும்? தன்னுடைய சமுதாயத்தவர்கள் தன்னை கடவுளா ஆக்குன செய்தி அவருக்கு தெரியும். ஏன்னா ஒருத்தர் நேரடியா வந்து நின்னுட்டாரு, பார்த்துட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது அது தனக்கு தெரியாது என்று அவர் சொல்ல முடியுமா மறுமையில? அதிலிருந்து ஆனால் என்ன வழங்கணும்? அர்த்தம் கொடுக்கணும். என்னை மரணிக்க செய்த பொழுதுன்னு அர்த்தம் கொடுத்தா குழப்பம் வராது. அவங்க சொல்றாங்க, என்னை மரணிக்க செய்த பொழுதுன்னு கேட்டா திருப்பி வரமாட்டார், அன்னைக்கு மூத்தா போயிட்டார். என்னைக்கு ஒரு சோட இருந்தாரோ வாழ்ந்தார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி, அப்பவே ஒரு மூத்தா போயிட்டாருன்னு சொன்னா பிந்தி நடந்த எதுவும் அவருக்கு தெரியாது. இப்ப நடக்கிறது இறுதி காலம் வரைக்கும் நடக்கிறது தெரியாது. திரும்பி எழுப்பி கேட்டா தெரியாதுன்னு சொல்லலாம் அவரு. ஏன்னா அவர் அப்ப மூத்தா போயிட்டார்ல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய மூத்தா போயிருந்தாருன்னு சொன்னா அல்லாஹ் கேட்கும் போது என்ன செய்வாரு? தெரியாதுன்னு சொல்றதுக்கு நியாயம் இருக்குது, தெரியாதுன்னு பதில் சொல்வதற்கு நியாயம் இருக்குது. திரும்ப ஒருக்கா வந்து பார்த்துட்டு போயிட்டாருன்னு சொன்னா அது எப்படி தெரியாதுன்னு சொல்லுவார் பதிலு? அதனால இந்த Quran வந்து பொய்யாக்குற மாதிரி வந்துருது. அதனால நம்ம என்ன அர்த்தம் செய்யணுமே? என்னை மரணிக்க செய்த பொழுது நீ தான் கண்காணிப்பு அப்படின்னு அர்த்தம் செய்யணும்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த Quran ல இல்லாத ஒரு வார்த்தையை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு கருத்து மாதிரி தெரியும். ஆனால் இந்த வாதம் Quran ல கிடையாது. எந்த வாதம்? இந்த வசனம் தான் இருக்கு Quran ல. எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லுவாரு Quran ல இல்லவே இல்லை. அவர் எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. கேள்வி உனக்கு தெரியுமா தெரியாதாங்கிறதா? இல்ல. கேள்வி என்னது? உன்னை நீ ஏன் தடுக்காம இருந்தேங்கிறதா அவருடைய கேள்வி. அவர் கேள்வி என்ன? உன்னுடைய சமுதாயம் வழிகட்டு போனது உனக்கு தெரியுமான்னு அல்லாஹ் கேட்டான். எனக்கு தெரியாதுன்னு அவர் ரிப்ளை கொடுத்தாரு. வசனத்துல அப்படி இல்ல. வசனத்தை வாசி காட்டிவிட்டு இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இதுல என்ன பதில் அவர் சொல்றாரு? யா அல்லாஹ், நீ நீ தான் சொன்னியான்னு அல்லாஹ் கேட்கிறான். நான் சொல்லவில்லை. நான் நான் அதை கவனிக்கணும். நான் உயிரோடு இருக்கும்போது அவர்களை கண்காணிச்சேன்னு சொல்ற இடத்துல அல்லாஹ் என்ன வார்த்தையை போட்டிருக்கான் தெரியுமா? ஈசா நபி சொல்வதாக போடுறான், குந்து அலைஹிம் ஷஹீதன், நான் அவர்களை கண்காணித்து, கண்காணிக்கிறேன்னா கரெக்டா போனா அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறது, தப்பா போனா தடுத்து நிறுத்துறது. நான் கண்காணித்துக் கொண்டிருந்தேன். மா தும்து ஃபீஹிம், அவர்களோடு நான் இருக்கும் பொழுதுதான். அந்த வாசனை எப்படி வருது? நான் உயிரோடு இருக்கும்போது அவர் சொல்லல, அவங்களோட இருந்தா தானே நான் வந்து கண்காணிப்பேன். அவங்களோட இல்லாத விஷயத்தை நான் எப்படி கண்காணிக்க இயலும்? கண்காணிக்கிற ரைட்ல நான் இல்ல. அப்ப கண்காணிக்கிறதுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு. இப்ப நீ ஏன் உன்னுடைய சமுதாயம் வந்து மாதிரி வணங்கும் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு? நான் கரெக்டா கண்கா நான் இருந்தவரும் கண்காணிச்சுட்டு இருந்தேன், அவங்களோட இல்ல, என்னால கண்காணிக்க இயலாது, அதுக்கப்புறம் நான் கண்காணிப்பானே. இதைத்தான் அவர் சொல்லுகிறாரே தவிர இந்த கருத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அவர் தெரியாதுன்னு அவர் சொல்லல. தன்னுடைய சமுதாயத்தினுடைய நிலைமை எல்லாம் அவருக்கும் தெரியும்.
இப்ப கூட தெரிகிறது வாய்ப்பு இருக்கு. இறை தூதர்கள் முறையில கண்காணிக்க முடியுமா? அவரால வந்து அந்த மக்களை திருத்த முடியுமா? தன் சமுதாயம் வழிகட்டு போனதை வந்து தடை செய்வதற்கான பவர் அவருக்கு இருக்குது? அது இல்லை. தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளைக்கு ஒரு வந்து கூட இந்த நிலைமையை தெரிஞ்சுக்கிறார். அதனால பலம்மாத்த வஃபைத்தனிங்கிற இந்த இடத்திலையும் மற்ற வசனங்களுக்கு முரணாக கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எந்த வசனம் கியாமத்தினால் அடையாளமாக இருக்கிறாருங்கிற வசனத்துக்கும் வேதக்காரர்கள் எல்லாம் ஈசா நபி மூத்தாவதற்கு முன்னாடி அவரை ஈமான் கொள்வாங்க, அவர் மூத்தாவதற்கு அல்லாஹ் சொல்றான், அவர் மரணிப்பதற்கு முன்னாடி நம்பிக்கை கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்ற காரணத்தினாலையும் அவரை அல்லாஹ் தன்னளவில் உயர்த்தி கொண்டான் என்று சொல்ற காரணத்தினாலையும் அவர் மூத்த ஆகலே என்று தெளிவா தெரிகிறதுனால இந்த இடத்திலையும் கைப்பற்றி கொண்ட பொழுது அர்த்தம் செய்யணும். நான் அவர்களோடு இருக்கும்போது கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னை கைப்பற்றிக்கிட்டு வந்துட்டேன், நான் அங்க உட்கார்ந்து நீங்க எப்படி கண்காணிப்பேன், நான் எப்படி உங்களை தடுத்து நிறுத்துவேன், என்னை கண்ட்ரோல்ல நீ எடுத்துக்கொண்ட பொழுது என்னால கண்காணிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லி இருக்கிறாருன்னு சொன்னா அவங்களுக்கு அதுல பாயிண்ட் இல்லை. இந்த வசனத்தை நம்ம ஏத்துக்கிறோம், அந்த வசனத்தை ஏத்துக்கிறோம், ஈசா நபியை பற்றி சொல்லக்கூடிய எல்லா வசனத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஆயிரும். இது ஒரு பிரச்சனையாச்சா? இன்னொரு வசனம் இருக்கிறது, ஈசா நபி மரணி மரணிக்கவில்லைங்கிறது சொல்லக்கூடிய ஒரு வசனம், மரணித்து விட்டார்கள் சொல்லக்கூடியவங்க ஆதாரமா வைக்குவாங்க. ஆனா பெரிய டமாஸ் அந்த தப்பான அர்த்தம் செய்து கொண்டு ஒரு வசனம் இருக்குது Quran ல, ஈசா நபி வந்து மரணிக்கலன்னு தெளிவா சொல்லுது. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு ஆயத்தை பாதி வரைக்கும் அதை எடுத்துக்கொண்டு அதை வந்து என்ன செய்வாங்க, ஈசா நபி மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வசனம் என்னன்னு கேட்டா ஈசா நபிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெற்றெடுத்துருவாங்க. பெற்றெடுத்த உடனே அந்த மக்கள் சந்தேகப்படுவாங்க, என்ன இது, உங்க தாப்பன் நல்ல குடும்பத்துல பிறந்துட்டு உனக்கு கல்யாணம் ஆகல, நீ பாட்டு பிள்ளை பெற்று நிக்கிற அப்படின்னு கேட்குவாங்க. கேட்ட உடனே அஷாரத்து இலை, அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தையை நோக்கி கையை காட்டுவார்கள், இங்க பாருங்க, அங்க ஏன்ட்ட கேட்காதீங்க, பிள்ளைகிட்ட கேளுங்க அப்படிம்பாங்க. அப்ப காலு அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மக்கள் எல்லாம் கை பண்ணு கல்லுமும் மண்கான ஃபில் மஹதி சபியா, தொட்டில்ல சிறுவராக இருப்பவருக்கு நாங்க எப்படி பேச முடியும், ஓன்ட்ட கேள்வி கேட்டா பிள்ளைகிட்ட கேட்க சொல்ற, தொட்டில் குழந்தைகளை பேச சொல்றியா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்ப உடனே என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இதே இருக்கு பத்தொன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம் இது. அதுல முப்பதாவது வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கால இன்னி அப்துல்லா, உடனே அவர் சொல்றாரு, யார்? ஈசா நபி, கை குழந்தையா இருக்கிற ஈசா நபி அவர் சொல்றாரு, இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப், எனக்கு அல்லாஹ் வேதத்தை தந்து விட்டான், வஜாலனி நபியா, என்னை நபியாவும் ஆக்கி விட்டான். ஈசா நபி பேசுறாரு. அது மட்டும் இல்ல, வஜாலனி முபாரக்கன், என்னை பாக்கியமிக்கவனாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான், ஐனமா குந்து, நான் எங்கே இருந்தாலும் என்னை பாக்கியமிக்கவனாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான், வ அவ்சானி பிஸலாத்தி வ ஸகா, தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் எனக்கு வந்து அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான், மாதும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம். இப்படிங்கிறது பத்தொன்பது முப்பத்தி ஒண்ணு இது எடுத்துக்குவாங்க.
ஈசா நபி என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? கேட்பாங்க உங்கள்ட்ட. ஈசா நபி என்ன சொல்றாங்க? அவுசானி பிஸலாத்தி வ ஸகாத்தி, அல்லாஹ் தொழுமாறு எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான், ஜக்காத்து கொடுக்குமாறு கட்டளையிட்டு இருக்கிறான். எது வரைக்கும் நான் செய்யணும்? மாதும் ஹையா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தொழவும் செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும். இப்படி அல்லாஹ் எனக்கு போட்ட உத்தரவு ஈசா நபி சொல்றார். இது பாதிதானம். ஆனா இதுல நம்ம எடுத்து வைக்கிற வாதம் என்ன தெரியுமா? இப்ப உயிரோடு அங்க இருக்கிறான்னு வச்சுக்கிடுவோம், தொழுகிறாங்க என்ன சொல்லிக்கிறீங்க? அங்கேயும் தொழுவாங்க, தொழுகிற எங்கேயும் சொல்லலாம், அங்கேயும் சொல்லலாம். ஜக்காத்து எப்படி கொடுப்பாரு? தொழு மறுபடியும் அங்க வானுலகத்தில் இருக்கிறான்னு சொன்னா அங்க தொழுகிறாருங்கிற ஏத்துக்கலாம். ஜக்காத்துங்கிறது வாங்குறது கூட வேணுமே, மனுஷன் இருக்கிறதுலாம் கொடுக்க வேணும். முதல்ல காசு வேணும், சம்பாதிக்கணும். அப்ப ஜக்காத்து கொடுக்குமாறு அவருக்கு எல்லாம் கட்டளை இருக்கிறான். அவர் உண்மையிலே உயிரோட போயிருந்தாருன்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். எங்க கொடுக்கணும்? அங்க அங்க உட்கார்ந்து ஜக்காத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் யாருக்கு கொடுக்குறாரு?